ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேயருக்கு மாற்றா இந்த பிளேயர் தான் வந்து அங்கே வந்து இருக்கணும், கம்பீர் செஞ்சது வந்து பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து rohit sharma வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma வந்து ஆட மாட்டார். அவருக்கு இப்போ சமீபத்தில் தான் வந்து ரெண்டாவது குழந்தை வந்து பிறந்துச்சு. அதனால் rohit sharma இந்தியாவில் தான் வந்திருக்காரு. இன்னும் வந்து டீம் கூட வந்து இணையலை. நம்ம வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வார காலமாகவே வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. rohit sharma இன்னும் இந்தியாவில் இருக்க காரணத்தினால வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி உறுதியாயிருச்சு. இப்போ முதல் டெஸ்ட்டில் இந்தியா வந்து பும்ரா தலைமையில் பார்த்தீங்கன்னா ஆட போகிறாங்க. ஒரு புறம் ஆஸ்திரேலியா அணியில் வந்து பேட் கம்மின்ஸ் வந்து கேப்டன், இன்னொரு புறம் இந்திய அணியில் பும்ரா வந்து கேப்டன். கம்மின்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வந்தாலுமே கூட ஒரு பவுலராக தான் அவர் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ வந்து ரெண்டு பவுலர் கேப்டன் தலைமையில் வந்து ரெண்டு அணியும் பார்த்தீங்கன்னா பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. இப்போ இதில் வந்து இந்திய அணியில் rohit sharma வந்து ஆடலை அப்படின்னா ஓப்பனிங் வந்து யாரை வந்து ஆட வைக்கிறது அப்படின்னு வந்து குழப்பமான ஒரு சூழல் தான் வந்திருக்கு. ஒரு புறம் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து அவர் வந்து ஆட போகிறாரு. அவரோட சேர்ந்து யாரை வந்து ஆட வைக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அபிமன்யு ஈஸ்வரனை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் வந்து சொன்னாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரன் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பிளேயிங் லெவன்லேயே வந்து வாய்ப்பு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு gautham gambhir வந்திருக்காராம். அப்போ ஓப்பனர் யார் அப்படின்னா கேஎல் ராகுல் வந்து ஓப்பனிங் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து கேஎல் ராகுல் மற்றும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் வந்து ஆடுவாங்க. அந்த மூணாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து யார் வந்து ஆட போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. இப்போதைக்கு வந்து சுப்மன் கில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விரலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே இன்னும் ஒரு மூணு நாள் வந்து இருக்குது. அதற்குள்ளே வந்து அவர் வந்து சரியாயிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் கில்லையே வந்து ஆட வைக்கலாம். ஒருவேளை அவர் வந்து ஆடலை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் ராகுலை வந்து நம்ம வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வச்சுட்டு ஓப்பனிங்க்கு வந்து அபிமன்யு ஈஸ்வரனையோ இல்லை வேறு யாரையோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டபுள் மைண்டடாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து gautham gambhir வந்து இருக்கார். அந்த மாதிரி சூழலில் வந்து இப்போ அந்த இந்தியா ஏ அணி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போயிருந்தாங்க. அன்அஃபிஷியல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆடினாங்க. அதில் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட், கே எல் ராகுல், துருவ் ஜோரல், தேவ்தத் படிக்கல், சாய் சுதர்ஷன் இவங்கெல்லாம் வந்து ஆடிருப்பாங்க. அந்த வகையில் தேவ்தத் படிக்கலை வந்து நீங்கள் இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா திரும்பிட்டாங்க. பட் வந்து படிக்கல் மட்டும் அங்கே வந்து இருக்கார். அப்போ படிக்கல்ல வந்து ஒருவேளை கில்லு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் படிக்கலை உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் கம்பீர் வந்து இருக்கார். இன்னும் பிளேயிங் லெவன் அப்படிங்கிறது இன்னும் உறுதியாக வந்து முடிவாகலை. அந்த மாதிரி சூழலில் படிக்கல்ல வந்து தக்க வச்சது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் rohit sharma வந்து பேசியிருக்காரு. கம்பீர் செஞ்ச முடிவு வந்து தப்பான ஒரு விஷயம். சாய் சுதர்ஷனுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா சுதர்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து ஓப்பனிங் வந்து அவர் வந்து நல்லா ஆடுவார். ஒருவேளை நான் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சுதர்ஷனையும் ஜெய்ஸ்வாலையும் வந்து நீங்கள் வந்து ஓப்பனிங் வந்து ஆட வச்சிருக்கலாம். கேஎல் ராகுல் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வைக்கலாம். நான் வந்து அணிக்கு வந்து வந்த பிறகு ஓப்பனிங் நான் வந்து பண்ணேன் அப்படின்னா சுதர்ஷன் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வச்சாலுமே அவர் வந்து நல்லா தான் ஆடுவார். ஸோ கில்லு இல்லைனா சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே வந்து ஒன்றா வந்து ஆடிருக்காங்க. ஐபிஎல்ல வந்து அந்த டாப் ஆர்டரில் நல்லா ஆடிருக்காங்க. அந்த வகையில் வந்து கில்லுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து சாய் சுதர்ஷன் வந்து இருப்பார். அவர் ஓப்பனிங்லேயும் ஆட வைக்கலாம், மூணாவது இடத்துலையும் வந்து ஆட வைக்கலாம். படிக்கலை பொறுத்த வரைக்கும் இப்போ டெஸ்ட்டுன்னு வரும்பொழுது அவர் வந்து மிடில் ஆர்டரில் தான் களமிறங்கி ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து படிக்கலை வந்து நீங்கள் வந்து தக்க வச்சதுக்கு மாற்றா சாய் சுதர்ஷனை தான் நீங்கள் வந்து தக்க வச்சிருக்கணும். படிக்கல் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடினாலுமே கூட சாய் சுதர்ஷன் வந்து டெஸ்ட்டுக்கு படிக்கலை விட வந்து பெட்டரான ஒரு ஆப்ஷனாக வந்திருப்பார். ஸோ என்னோட அட்வைஸ் வந்து சுதர்ஷன் தான். பட் வந்து நீங்கள் வந்து படிக்கலை வந்து தக்க வச்சு பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.